வணக்கம். அகத்தீசாய நமக. மக்கள் நாட்காட்டி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கான எளிமையான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரத்தின் ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை. இதில் இந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்க இயக்க உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். அதாவது திருவாதிரை நட்சத்திர தினம் வரும் அன்று சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்று அந்த நடராஜ பெருமாளை வழிபட்டு வந்தாலும், இல்லை என்றால் உங்கள் தெருவில் இருக்கும் ஆண் நாய்களுக்கு உணவு பதார்த்தங்கள், அதாவது பிஸ்கட் உணவு, இதை அடிக்கடி வாங்கி போட்டாலும் மிகவும் நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு குதிரை பொம்மை வாங்கி தருவது மிகவும் சிறப்பு. ரொம்ப ஏழைப்பட்ட மக்களுக்கு ஹெல்மெட் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதுவும் ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கிறது. ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்றால் நேர்த்திக்கடனாக ஒரு மொட்டை போட்டுக்கொள்வது மிகவும் ஒரு எளிமையான பரிகாரமாக இது அமையும், நிச்சயமாக அமையும். அதே போல் அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு யோசனை சொல்வதில் மிகவும் கெட்டிக்காரர்கள். ஆனால் தனக்கு இன்று ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதில் மிகவும் சிரமத்துக்கு, அதாவது முடிவெடுப்பதற்கு ரொம்ப சிரமப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் கொள்ளு அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. அதாவது கொள்ளு சட்னி அல்லது கொள்ளு ரசம், இதே போல் அவர் அடிக்கடி அவங்க உணவில் உட்கொண்டு வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இவர்கள் வருடம் ஒரு முறையாவது ராமேஸ்வரம் சென்று வருவது மிகவும் சாலச் சிறந்தது. அடிக்கடி இவர்கள் வயலின் இசை, நரம்பு சம்பந்தப்பட்ட இசை கருவிகள் கேட்பது இவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய பரிமா பரிகாரமாக அமையும். அதே போல் சரஸ்வதி வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பரிகாரம் இவர்களுக்கு. அதே போல் அருகம்புல் ஜூஸ் சாப்பிடுவது, வாழைப்பழம் தானம் தருவது, இதை இதை போல் மற்றவர்களுக்கு கொடுத்து வந்தால் இவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் இவர்களுக்கு ஒரு சிரமம் என்றால் ரமேஷ் கனகசபை என்ற நபர்களுக்கு, இந்த பெயர் கொண்ட நபர்களுக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் தானமாக கொடுத்து கொண்டே இருந்தால் அவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும்.